கோவை காமாட்சிபுர ஆதினம் மறைவிற்கு தலைவர்களே நேரில் அஞ்சலி. கோவை ஒண்டிப்புதூர் காமாட்சிபுரம் பகுதியில் உள்ள அங்காள பரமேஸ்வரி சக்தி பீட ஆதீனமாக இருந்து வந்த சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை உயிரிழந்தார். இதனை அடுத்து அவரது உடல் ஆதீன பிரதான மண்டபத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து எண்ணற்ற பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் நேரில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் நேரில் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காடேஸ்வரா சுப்பிரமணியம் காமாட்சிபுர சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் மறைவு அனைத்து இந்துக்களுக்கு மிகப்பெரிய இழப்பாகும் என்றார். ஆன்மீகத்தை கடந்து இந்துக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தி சுவாமிகள் உள்ளார் என கூறினார். ஹிந்து நிறுவன அமைப்பாளர் ராமகோபாலனுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்தார் எனவும், நிறுவன அமைப்பாளர் மரணமடைந்த போது உடன் இருந்து அத்தனை காரியங்களையும் செய்து கொடுத்த சிவலிங்கேஸ்வரர் இந்து முன்னணிக்கு பக்கபலமாக இருந்தவர் என தெரிவித்தார். மேலும் இந்து அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஊர்வலத்தில் தைரியமாக கலந்து கொண்டார் என தெரிவித்த அவர், சுவாமிகளின் மறைவு வருத்தம் அளிப்பதாகவும் இந்த மடம் அவர் செய்து வந்த பணிகளை தொடர்ந்து செய்திட வேண்டும் எனவும் இதற்கு இந்து முன்னணி துணையாக இருக்கும் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சுவாமிகளின் மறைவு அதிர்ச்சி அளிப்பதாகவும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் சமுதாய பணிகளுக்காக பாடுபட்டு மக்கள் மத்தியில் அன்போடு மதிக்கப்பெற்றவர் உயிரோடு இல்லை என்பது நினைக்க முடியவில்லை என்றும் கூறினார். இந்து இயக்கங்களுக்கு சக்தியாக விளங்கியவர் அவர் என தெரிவித்த வானதி சீனிவாசன், இந்துக்களுக்கு எந்த ஒரு இடத்தில் பிரச்சனை என்றாலும் முதல் குரலாக அவரது குரல் ஒலிக்கும் என்றார். மேலும் பாஜக தேர்தலில் நிற்கும் பொழுது எல்லாம் எங்களுக்கு உறுதுணையாகவும் உந்து சக்தியாகவும் விளங்கியவர் எனவும், அவரது மறைவு தங்களுக்கு தாங்க முடியாத வேதனை அளிப்பதாகவும் பாஜக மற்றும் இந்துக்கள் சார்பில் அவரது மறைவால் வாடும் பக்தர்கள் அங்காள பரமேஸ்வரி பீடத்தை சார்ந்த அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும், அவர் நம்மை விட்டு மறைந்தாலும் அவருடைய பரிபூர்ண ஆசி நம்மிடம்தான் இருக்கிறது என்கிற எண்ணத்தோடு அவரது ஆன்மா சாந்தியடைய வேண்டும் என்றார்.
அனைத்து இந்துக்களுக்கும் ஒரு பெரிய இழப்பாகும். சாமி அவர்கள் ஆன்மீகத்தை கலந்து ஹிந்துக்களுக்காக பல்வேறு போராட்டம் நடத்தியிருக்கார். குறிப்பாக ஹிந்துவினுடைய நிறுவன அமைப்பாளர் அவரோடு நெருக்கமான தொடர்பு வைத்திருந்தார். நிறுவன அமைப்பாளர் இறந்தப்ப முழுமையாக கூட இருந்து எப்படியெல்லாம் என்ன மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த காரியங்கள்லாம் சாமி அவர்கள் செஞ்சு கொடுத்தார்கள். அது தொடர்ந்து தொடர்ந்து வருதம் வருதம் அவருக்கு என்ன செய்யணுமோ அந்த இடத்துல வந்து சாமி அவர்கள் செஞ்சு கொடுத்தார்கள். ஹிந்து முன்னணிக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தாங்க.
இந்துவனுடைய செய்தி தொடர்பாளர் இறந்தப்ப முழுக்க கூட இருந்து அந்த ஊர்வலத்தில் கலந்து தைரியமாக வந்த சாமி அவர்கள். இந்து சமுதாயத்துக்கு சாமியினுடைய மறைவு பெரிய இழப்பாகும். இவ்வளவு சின்ன வயசுல அவர் இறந்துட்டாருன்னு ஹிந்து முன்னணி ரொம்ப வருத்தப்படுகின்றது. தொடர்ந்து இந்த ஆதீனமான மடமானது தொடர்ந்து அவர் செஞ்ச பணியை தொடர்ந்து செய்யணும். அதற்கு ஹிந்து முன்னணி இங்க இருக்கிறவோட உறுதுணையாக இருக்குன்னு இந்த செய்தியில தெரிவிச்சு.
காமாட்சிபுரி ஆதீனம் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சாமிகளுடைய மறைவு என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியிலே ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் சமுதாய பணிகளுக்காகவும் மக்கள் மத்தியிலே ஒரு மிகுந்த மரியாதையோடு அன்போடு மதிக்கப்பட்ட காமாட்சிபுரம் ஆதீனம் சாமி இன்று இல்லை என்று நினைக்கவே முடியவில்லை. எங்களுக்கு குறிப்பாக ஹிந்து இயக்கங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சக்தியாக விளங்கியவர். எந்த இடத்தில் ஹிந்துக்களுக்காக ஒரு பிரச்சனை என்றாலும் கூட அவருடைய குரல் முதல் குரலாக, உறுதியான குரலாக ஒலித்திருந்திருக்கிறது. அதே போல பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் நிற்கின்ற சமயங்களிலெல்லாம் எங்களுக்கு மிகுந்த உறுதுணையாக, உந்து சக்தியாக விளங்கியவர். அன்னாரது மறைவு என்பது தாங்க முடியாத ஒரு வேதனையை எங்கள் அத்தனை பேருக்கும் கொடுத்திருக்கிறது. எங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலேயும் மற்ற இயக்கங்களுடைய சார்பிலேயும் அவருடைய மறைவால் வாடுகின்ற பக்தர்களுக்கும் அவருடைய இந்த அங்காள பரமேஸ்வரி பீடத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். காமாட்சிபுரம் ஆதீனம் அவர்கள் நம்மை விட்டு மறைந்தாலும் அவருடைய பரிபூரணமான ஆசி நம்மிடம்தான் இருக்கிறது என்கின்ற எண்ணத்தோடு அவருடைய ஆன்மா சாந்தியடைய பிரார்த்திக்கிறோம்.